எல்லாருக்கும் வணக்கம். கணேனா, thank you so much. எதுக்கு கேட்க மாட்டீங்களா? My first time direct பண்ணப்போ ஆஹ் எனக்கு இந்த மாதிரி ஹேண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் அதே ஹேண்டு இங்கே கூட போட்டுட்டு கண்டினியூ பண்ணுறாங்க. Thank you கணேனா, thank you so much sir. இங்கே வந்தா எல்லா டைரக்டருக்கு நன்றி சார். Why because நான் கூட கணன படத்துக்கு டைரக்ஷன் பண்ணப்போ நீங்க கூட பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த ramam ragavam படம்ல உங்க ரெஸ்பெக்ட் எல்லாம் அப்படியே இருக்கும் சார், கண்டிப்பா. அது மட்டும் நான் சொல்றேன் சார். இப்போ வரைக்கும் அப்பாவா ஒரு டுவெண்ட்டி ஒன் படம் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஏமோ அந்த கடவுள் எனக்கு கொடுத்தாங்க, அந்த டேட்டே வந்துச்சு டுவெண்ட்டி ஒன். அப்புறம் எங்க producer Prithvi, thank you so much. கண்டிப்பா இந்த படத்துக்கு எனக்கு ஒரு நல்ல பண்ணா, ஒரு புது டைரக்டர் நல்லா பண்ணான்னு வரும். I am very happy. But எந்த படமும் அந்த மட்டுக்கே கிரியேட் பண்றது, அது இல்லாம இந்த ஃபீல் குட் படத்துக்கு கூட காசு வந்தா நல்ல நல்ல ப்ரொடியூசர் வருவாங்க, நல்ல நல்ல ட்ரை பண்ண ஸ்டோரி சொல்றதுக்கு இந்த படம் நம் ஆ, ஓடணும். Please help me, thank you. நான் டைரக்ஷன் எதுக்கு பண்ணிட்டேன்னா ஆஹ், எனக்கு ஒன்றும் தெரியாது. My assistant director and my co director, my associate director, thank you so much. இந்த வேதிக்கையில் அது சொல்லணும், அது என் க- பாத்தியத்தை. அப்புறம் my D O P and my editor Marthand K Venkatesh garu, my presenter Aripaka Prabhakar garu and everyone, thank you so much. நான் நினைக்கல, இப்போ இப்போ பார்த்தா இந்த படம் ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆ அப்போ தியேட்டர்ல பார்த்தா இப்படிதான் இருக்கணும் க்ரௌடு. Please help me. நான் இன்னும் கொஞ்சம் கத்துக்கிட்டு தமிழ் நல்லா பேசணும், அதுக்கு தான் ட்ரை பண்றேன். I'm very sorry, எதுனா நான் தப்பா பேசினா மன்னிச்சுங்க. நீங்கெல்லாம் நான் ஹைதராபாத்ல பார்க்குறேன், எவ்ரி மீடியா எல்லாம் social media and main media and Twitter, Facebook promotion நல்லா பண்றாங்க. Thank you Guna, thank you so much your support. இன்னும் ஆஹ், படம்ல இந்த அஹ், எல்லாரும் சொன்னாங்க, இந்த ராமாயணம் பத்தி எல்லாம் சொன்னாங்க. அது ஒ- ராமாயணம்ல தசரதர் சொன்ன மாதிரி ராமுலு வாரு ஆஹ், வனவாசம் போவாங்க. பட் இந்த படத்துல ராமுடு என்ன சொன்னா அதுக்காக அப்பா எங்கேயோ போவாங்க. அதான் இந்த ராமாயணம், அது ramam ragavam. ஆஹ் அண்ணன் இல்லாம நான் இந்த இந்த படம் ட்ரீமுக்கே வராது. எவ்ரி டைம் நாங்க எவ்வளவு டார்ச்சர் அண்ணனுக்கு, இவ்வளவு டார்ச்சர் யாரு இந்த டைரக்டர்ஸ் யாரு கொடுக்க கொடுக்கல நினைக்கிறேன்.
ஆனா கிரீன் பார்க் இல்லைன்னா அண்ணா வீட்டுக்கு வந்துடுங்க. எனக்கு தெரியும் கிரீன் பார்க் இருக்கும், இல்லைன்னு சொன்னா வீட்டுக்கு வந்துடுங்கன்னு சொல்லுவாங்க. அண்ணா இந்த ப்ரொமோஷன் பண்றதுக்கு இடம் இல்லைன்னா எங்க வீட்டுல பண்றா அண்ணா, வீட்டுல பண்ணுவாங்க. அப்போ அவ்வளவு டார்ச்சர் என்னன்னு ஆனா கெஸ்ட்ல தெரியும் எனக்கு, நானே பேசணும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட் array six thirty six thirty six thirty six thirty அது ஒரு வீடியோ எடுத்தேன் நான். எதுக்கு இவளை காதலைன்னா என் மேல இருக்கா இல்ல ப்ரொடியூசர் மேல இருக்கா, அதுல படத்து மேல இருக்கு, அது போதும். ஒரு நல்ல படம் ஜெயிக்கணும்னு நினை நினைச்ச ஒரு இது ஒரு அண்ணா மாதிரி யார் இருப்பாங்க எனக்கு தெரியல. நான் டிராவல் பண்ணப்போ எனக்கு தாராசப்படுவாங்க சொன்னாங்க. நான் எனக்கு ஆப்போசிட் வந்த அண்ணன் லாஸ்ட் அண்ணன் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இப்படியே ஃப்ளைட்ல இருந்து அப்படியே கை இது பண்ணிட்டு வீட்டு வரைக்கும், வீட்டுல இருந்து பிரசாத் லேப் வரைக்கும், பிரசாத் லேப்ல இருந்து ஹைதராபாத் வரைக்கும் அண்ணன் தான் பேக் சைட்ல இருக்காங்க. எனக்கு அப்பா இல்லை, பட் இப்போ இருக்காங்க. Thanks Anna, thank you so much. இந்த லோகோ அப்போ எல்லாரும் கேட்டாங்க எந்த லோகோவில் அந்த ரெட் கலர் அப்போ red colour is son and father blood relation colour, that's why I put it and red. Then faces, appa shadow தானே son, that's why the two faces. That sign, அது அப்பா சந்தகம் தானே பையன், அதுக்காக சந்தகம். அதான் இந்த ramam ragavam வச்சுக்கிட்டோம். இந்த படத்தை டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகுது ஃபெப். samuthirakani அண்ணா மாதிரி அப்பா எல்லா வீட்டுல இருக்கணும், இருப்பாங்க. பட் இந்த ராகவா எந்த வீட்டுல கூட இருக்கக்கூடாது. அதான் இந்த படம். Thank you my music director Arun, everyone. இன்னும் மோக்ஷா thanks அம்மா, thank you. இந்த இந்த கேரக்டர் ஏதோ வந்துச்சு, ஒரு டூயட் போட்டு ஒரு சாங் மாண்டேஜ் போட்டு அப்படி போயிடுச்சு, அந்த மாதிரி இல்லை, ஒரு important character. Thank you accept பண்ணதுக்கு thank you அம்மா. நல்ல நல்ல படம் தமிழ்ல கூட உங்களுக்கு வரணும். Thank you அம்மா. அம்மா thanks அம்மா. நான் சொன்ன மாதிரி எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, இப்ப இருக்கு. ஒரு படம் ஒரு குடும்பம் கொடுத்துச்சு, அது மேல சக்சஸ் என்ன இருக்கும்? எனக்கு ஒரு அப்பா அம்மானே கொடுத்துச்சு, அதுக்கு மேல சக்சஸ் என்ன இருக்கும்? நான் சக்சஸ்ல இருக்கேன். எனக்கு ஒரு ஃபேமிலியை கொடுத்த படம் ramam ragavam. சார் முருகன் சார், அந்த கிளைமேக்ஸ் சாங் எனக்கு தெரியும் சார். எதுக்கு நான் ரிவீல் பண்ணலதோ உங்களுக்கு தெரியும், அது படத்துலன்னு பார்க்கணும், அதுக்காக நான் ரிவீல் பண்ணல சார். நான் போன்லன்னு பேசிட்டு ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேன். ஒரு I think ஒரு எயிட்டீன் வெர்ஷன்ஸ் நீ கொடுத்தீங்க.
I love you sir. அந்த அந்த சாங் அப்புறம் எல்லாரும் பேசுவாங்க சார். நைஸ் சாங் கொடுத்தீங்க. அப்புறம் யுகபாரதி அண்ணா வரல, பிஸியா இருக்காங்க. யுகபாரதி சார், அந்த சாங் நீங்க பார்த்த சாங் யுகபாரதி சார், சார் எனக்கு ஒன்றும் தெரியாது சார், பட் நான் நான் விசுவல் மட்டும் ஃபர்ஸ்டே நானே எடுத்துட்டேன் சார். ஒரு மாஸ்டர் கூட இல்லை இதுக்கு. நான் என்ன யோசிச்சனோ அந்த விசுவல் எல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் சார், நீங்க அது சாங் மாதிரி எனக்கு கொடுங்க சார், அப்போ மியூசிக் பண்ணலாம்னு நினைச்சேன். அப்போ சாங் கொடுத்தாங்க. ஆஹ் மீச முன்ன கந்தம் உங்க வீட்டுல இருக்கு, அது பார்த்து நீ ட்ரை பண்ற, எதுக்கு வெளியே போற அந்த மாதிரி சொன்னாங்க. கொலை சாமி போலன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் ஓட் கொடுத்தாங்க. Thanks Yugabharathi அண்ணா. எல்லாருக்கும் thank you. இங்க இருந்தா எல்லாரும் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் தியேட்டருக்கு வந்து பிளஸ் பண்ணுங்க ப்ளீஸ். நல்ல படம், அது பார்த்த அப்புறம் நல்லதா இல்லைன்னா தெரியும். பார்க்க முந்தே நல்லதா இல்லையான்னு வேண்டாம், பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் டைம் அந்த தப்பு ரிப்பீட் பண்ணாம இருப்பேன். Please support me. Thank you so much. இந்த படம் தமிழ்நாடுல ஜிஆர்ஆர் ரகு சார் நல்ல தியேட்டர் கொடுப்பான்னு சொன்னாங்க. நல்ல தியேட்டர் கொடுங்க சார், ப்ளீஸ் ஹெல்ப் மீ. எதுக்குன்னா துபாயில இருந்து காசு எடுத்துக்கிட்டு தமிழ்நாடுல வைக்கிறா சார், இங்க காசு இங்கேயே இருக்கணும் ப்ளீஸ், துபாய்க்கு போகக்கூடாது. ஓகே, யார் இங்கிருந்த அங்கிருந்த ஆளு யார் யாரோ டைரக்டருக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும்னா ஒரு நியூ ப்ரொடியூசர் நம்பி தயார் பண்ணணும். அதுக்காக இந்த படம் நல்லா ஓடணும். Thank you sir, thank you. எதனா தப்பா பேசினா மன்னிச்சுங்க sir. Thank you sir, thank you.